ಇಲ್ಲೇ ನಾವು ವಾರ ದೇವನ ಮತ್ತೆ ಜೀವನ ಕೊಡುತ್ತಿರೀಕರ ಈ ವಾರದೂ ಸಹ ನಾವು ಯಾಕೋಬನ ಕುರಿತು ನಾವು ಅದನ್ನು ಓದ್ಕೊಂಡೇ ಬರ್ತಾ ಇದ್ದೇವೆ ಈ ವಾರದಲ್ಲಿ ನಾವು ಮೂರನೇ ವಾರದಲ್ಲಿ ಎರಡನೇ ವಾರ ಮೂರನೇ ವಾರದಲ್ಲಿ ಯಾಕೋಬನ ಬರೆದ ಪತ್ರಿಕೆ ಮೂರನೇ ಅಧ್ಯಾಯವನ್ನು ನಾವು ಈ ದಿನದಲ್ಲಿ ಧ್ಯಾನಿಸಲಿಕ್ಕೆ ಹೋಗ್ತೇವೆ ಆ ಅದಕ್ಕೆ ಮುಂಭಾಗ ನಾವು ಚಿಬಿಕ್ಕಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಮುಂಚಿತವಾಗಿ ನಾವು ಪ್ರಾರ್ಥಿಸಿ ನಮ್ಮ ಮುಂದೆ ಹೋಗೋಣ உம்முடைய வார்த்தை கொண்டு எங்களோடு பேசக்கூடிய பரம தகப்பனை நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் நம்ம வாக்கியத மூலமாக நம்ம மட்டும் நீங்க அந்த பரம தந்தையாக தேவரே நான் சலுசேனே அப்பா நாங்கள் யாக்கின் நிருபத்தை நாங்கள் ஒவ்வொரு வாரம் ஒரு ஒரு பகுதியாக தியானம் செய்து கொண்டு வருகிறோம் நான் பிரத்திய பத்திரிகை பிரத்திய அத்தியும் ஒன்னொரு வாரதிலும் நான் அதை தியானத்து கொண்டு வர்த்தாத்தேவேன் இந்த வாரத்திலும் கூட ஆண்டவரே அப்பா எங்களோடு கூட நீர் பேசும்படிக்காக தெரிவிக்கிறோம் தவிரே வாரதும் நீ நம்ம நீத்து நாடு நான் சேல இருக்கிற எல்லா தடைகளும் நீக்கும் தேவரே நம்மள எல்லா தடைகளும் ஆவியானவரே பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படிக்காக ஞானத்தையும் பலத்தையும் எங்களுக்கு தான் பவித்தாத்மனை நீனே தாரி நடைசி நமக்கு ஜானவும் ஞாபகம் கொடுப்பே என்பதாக நான் பிரார்த்தித்தேன் கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் பேசும்படிக்காக சேவிகிறோம் கேள்வன் பிரத்தியொபர மனசினு நீங்க மாத்தநாடு நான் கேட்கேன்

ಚಿನ್ನದಾಗೆ ಬೇನರ್ ಇಂಗ್ಲಿಷ್ ನಲ್ಲಿ ನಾವು ಹಾಕಿದ್ದೇವೆ ಒಂದು ನಂಬಿಕೆಯ ಪರೀಕ್ಷೆಗಳು ನಂಬಿಕೆಯ ಕಾರ್ಯಗಳು ಮತ್ತು ನಂಬಿಕೆಯ ಒಂದು ಸಂಬಂಧ ಮತ್ತು ನಂಬಿಕೆಯ ಒಂದು ಭವಿಷ್ಯ ಎಂಬುದಾಗಿ ಇಂದ ತಲೆಪಿಲೆ ನಂಬಿಕೆ ನಂಬಿಕೆ ಕುರಿತು ನಾವು ಪಾರ್ಕ ಈ ದಿನದಲ್ಲಿ ನಾವು ಒಂದು ಸಂಬಂಧಗಳ ನಡುವೆ ಒಂದು ನಂಬಿಕೆ ಅದರ ಕುರಿತಾಗಿ ರಿಲೇಷನ್ಶಿಪ್ ಎಂದ್ರ ತಲೆಪಿಲೆ ಒಂದು ಸಂಬಂಧದ ಮಧ್ಯದಲ್ಲಿ ನಂಬಿಕೆ ಎಂಬುದರ ಕುರಿತಾಗಿ ನಾನು ವಾರ ಪಾರ್ಕೆ ಅನೇಕ ವಿಷಯಗಳೇ ನಾವು ಕಟ್ಟಿಕೊಂಡಿರುತ್ತೆ ಕಳೆದ ಎರಡು ವಾರದಲ್ಲೂ ಅನೇಕ ವಿಷಯಗಳು ನಾವೆಲ್ಲರೂ ಕಲಿತುಕೊಂಡಿದ್ದೇವೆ ಮೊದಲ ಅಧ್ಯಾಯ ವಿಶ್ವಾಸತಿನ ಪರೀಕ್ಷೆ ಕುರಿತು ನಾವು ಪಾರ್ಥ್ ಮೊದಲನೇ ಒಂದು ವಾರದಲ್ಲಿ ಅದು ಮೊದಲನೇ ಅಧ್ಯಾಯದಲ್ಲಿ ನಾವು ವಿಶ್ವಾಸದ ಒಂದು ನಂಬಿಕೆಯ ಕುರಿತಾಗಿ ನಾವು ನೋಡಿದ್ವು ರೆಂಡ್ ವಾರತೇ ಪಾರ್ಕ್ ಕ್ರಿಯ ಇಲ್ಲರಿತದೆ ಎಂಬುದರಿ ಪಾರ್ಥೋ ಎರಡನೇ ವಾರದಲ್ಲಿ ಒಂದು ಆ ಪಕ್ಷಪಾತ ಇಲ್ಲದಂತಹ ವಿಶ್ವಾಸ ಮತ್ತು ಕ್ರಿಯೆ ಇಲ್ಲದಂತ ವಿಶ್ವಾಸ ಅದು ಹೇಗೆ ವ್ಯರ್ಥವಾಗುತ್ತದೆ ಅದು ಸತ್ತೋದಂತೆ ಎಂಬುದಾಗಿ ನಾವು ಹಿಂದ ವಾರ ವಿಶ್ವಾಸ உறவுகள் மத்தியிலே எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்க போகும் வாரத்தில் நடுவே நம்பிக்கை அது இருக்கு என்பதாக கலந்து கொள்ளணும் அதிகாரத்திலிருந்து பன்னிரண்டாம் வசனம் வரையிலும் இன்று நாம் பார்க்க போகிறோம் மூரனே அதே திங்க நாலக்கனே அத்தாய அன்னடனே வசனத்தனக்கீ தினத்தில் ನಾವು தியானம் சொல்லித்தேன் வார்த்தை விசுவாசத்தின் வார்த்தை வெறும் வாயினாலே அது நம்முடைய செய்களை கூட கொண்டு வர வேண்டும் விசுவாசம் என்பது நம்ம பாய் மாத்தின் அல்ல அது நம்ம காரிய ரூபவாக அது வரப்பட என்பதாகி தினத்தில் இந்து கற்றுக்கொள்ள போகிறதான காரியங்கள் என்ன என்று சொன்னால் நாம் பேசுகிற வார்த்தை நடத்துகிற நடத்தைகள் ஒவ்வொன்றிலும் தேவனுக்கு முன்பாக நாம் ತಾಳ್ಮೆ ತಾಳ್ ಎಪ್ಪ ಕುರಿತು ಈ ದಿನದಲ್ಲಿ ನಾವು ಏನು ಕಲ್ತ್ಕೊಳ್ತೇವೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ನಾವು ಮಾತನಾಡುವಂತ ಮಾತುಗಳು ನಾವು ಆಡುವಂತ ಒಂದು ಕ್ರಿಯೆಗಳು ಅದು ದೇವರ ಮುಂಭಾಗದಲ್ಲಿ ನಾವು ತಾಳ್ಮೆಯಿಂದ ಹೇಗೆ ಅದನ್ನು ನಾವು ವಿಶ್ವಾಸ ನಡೆಸ್ಬೇಕೆಂಬುದಾಗಿದೆ ದೇವನಕ್ಕೂ ಮಾತ್ರ ವಿಶ್ವಾಸತೆ ಕುರಿತು ಪಾರ್ಕರ ನಾವು ಸಾಮಾನ್ಯವಾಗಿ ಒಂದು ವಿಶ್ವಾಸ ಅಂತ ಅಂತಂದ್ರೆ ನಮಗೂ ದೇವರಿಗೂ ಇರುವಂತಹ ಒಂದು ವಿಶ್ವಾಸ ಎಂಬ ಅದರ ಕುರಿತಾಗಿ ನಾವು ಯೋಚನೆ ಮಾಡ್ತೇವೆ ಮತ್ತೆ ಅಂದ ವಿಶ್ವಾಸ ಎಂಬುದು ಅದು ಕಾಟಗಿರದಾ ಇರೋದು ಕೇವಲ ದೇವರೊಟ್ಟಿಗೆ ವಿಶ್ವಾಸವನ್ನು ಮಾತ್ರವಲ್ಲದೆ ನಾವು ಈ ನಾವು ಈ ಲೋಕದಲ್ಲಿ ಇರುವಾಗ ಮನುಷ್ಯರೊಟ್ಟಿಗೆ ನಾವು ಯಾವ ರೀತಿಯಾಗಿ ವಿಶ್ವಾಸದಿಂದ ಇರುತ್ತೇವೆ ಎಂಬುದು ಸಹ ಅದು ಬಹಳ ಮುಖ್ಯವಾಗಿರುತ್ತದೆ நம்முடைய உறவிலே அது காண்பிக்கப்பட வேண்டும் அது நம்ம சம்பந்த ஐக்கிய நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் அவர்கள் குடும்பத்திலே சமுதாயத்திலே ஆஹ் நண்பர்கள் மத்தியிலே உறவர்கள் மத்தியிலே அவர்கள் எப்படி வாழ்கிறார் என்பது ಅವರ ವೈತಿರೀಕರ ವಿಶ್ವಾಸತೆ ಕಾಣಬೇಕು ನಾವು ಏಸುವನ್ನು ವಿಶ್ವಾಸವೇ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳ್ತೇವೆ ಆದ್ರೆ ನಮ್ಮ ಸಂಬಂಧಿಗಳ ನಡುವೆ ನಮ್ಮ ಪೋಷಕರ ನಡುವೆ ನಮ್ಮ ಒಂದು ಜೊತೆಗಾರರ ನಡುವೆ ನಮ್ಮ ಸ್ನೇಹಿತರ ನಡುವೆ ನಾವು ಯಾವ ರೀತಿಯಾಗಿ ಜೀವಿಸ್ತಾ ಇದ್ದೇವೆ ನಾವು ಯಾವ ರೀತಿಯಾಗಿ ನಮ್ಮ ನಡುವಳಿಕೆ ಇದೆ ಎಂಬುದಾಗಿ ಅದನ್ನ ಇಟ್ಟುಕೊಂಡು ನಾವು ಹೇಳ್ಬಹುದಾಗಿದೆ ನಾವು ಮರದಿಡಿದ್ರು அனைத்து சமயத்தில் நான் மறுத்து விடுத்த நாம் தேவனுக்கு பின்பாக நடக்கிறவர்கள் தேவன் மேல் மாத்திரம் விசுவாசம் வைத்து நாம் தனிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம் நான் என்பதாகி நாம் நான் யாக்கோபு அப்படி சொல்லவில்லை ஆ ரீதியாக எழுதில்ல அதற்கு சூஜய் அவர்கள் அந்த இருபத்தி நான்காம் சங்கீதத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய ஆசிரம்

அவசியம் கேவல யாக்கொரு இதே ரீதியாக வாய் மாத்தின நம்பிக்கை இடத்தேனே என்பதாக மாத்திரா நினை கிருப நின் கிரியைகளின் இந்த நீதி நம்பிக்கையின் ஜீவ் தான் என்பதாக அதை நீங்கள் திள்க்கொள்ள முதல் வசனத்திலிருந்து பன்னெண்டு வசனம் வரையிலும் வாசிக்கும் பொழுது ஒரு தலைப்பிலே தலைப்பிள்ளை பேசுகிறார் இல்ல நே அாய் ஒன்றே வசதிய ஒன்று பீட்டிக்கை அது என்னவென்று சொன்னால் நாவை குறித்து அங்கே பேசுகிறார் அல்ல நம்ம நாளிகை குறித்தாக இல்ல மாதிரி இந்த முதல் வசனத்தை நாம் வாசிக்கலாம் அல்ல மொதல வச்சனும் நான் ஓதோனா ನನ್ನ ಸಹೋದರರೇ ಬೋಧಕರಾದ ನಮಗೆ ದೊಡ್ಡ ದಂಡನೆ ಯಾಗುವುದು ಎಂದು ತಿಳಿದುಕೊಂಡು ಬಹುಮಂದಿ ಬೋಧಕರಾಗಬೇಡಿರಿಂದಾಡ ಅ ஒரு யோசனை வருது வச்சனும் நான் கேளுவாக அய்யோ பிரசங்க கேள்வதேடப்பா என்பதாக மனசு ஏன்னா யாக்கொபன் சொல்றாரு எல்லாரும் ஆசைப்படாதீங்க யாக்கொபன் எல்லாரும் ஆசை படபேடி அப்படி ப அப்படி ஆசை பட்டதனாலே ஆ ரீதியாக ஆசை பட்டிருந்தே அது தவறு கிடையாது அது ஏனோ அது தப்பல்ல ஆனால் அவங்களுக்கு ரட்டன் தனியான தண்டனை கூட வருது என்றே அவரு தண்டனை உண்டா என்பதாக ஞாபக படசிரி என்பதாக அனைத்து விஷயம் நாவெல்லாம் தப்போ ஒவ்வொரு மாத்தினரை அவன்கரிபூர்ணும் தன தேவனை படசுவதற்கு சாம்தனாக ஒருவன் தன் நாவின் வார்த்தைகளை கட்டுப்படுத்தினால் அவனுடைய சரீரத்தை முழுவதமாய் கட்டுப்படுத்த முடியுமா ஒவ்வொரு தன்ன நாலுன்னு கட்டுப்படுத்தி தரே அவன சரீரவெல்லாம் ஒன்று நியத்திரணத்தில் இடம்போது என்பதாக அதனால நமக்கு தேவ குழி காலங்களை எழுப்பி கொடுத்ததற்கு காரணம் என்னவென்னு சொன்னால் நம்மை சத்தியத்திலே நட நம்ம சேவக்கரனு யாக்கே எபஸ்தார அந்த நமக்கு சத்தியும் அது தெளிப்படுத்த ஒரு ஊழியக்காரன் சத்தியத்தை விட்டு தன்னுடைய எச்சரிக்காகவும் ஜனத்தின் ಬೇಸುವಾನೆ ಅವನ್ ದೇವನಕ್ಕೆ ಪುರಂಬಾಣದೆ ಬೇಸುವ ಅವನು ಸೇವಕನಾದಂತವನು ತನಗೆ ಇಷ್ಟದ ಪ್ರಕಾರವಾಗಿ ಜನರಿಗೆ ಇಷ್ಟಕರವಾಗಿ ಅವನು ಮಾತನಾಡಿದರೆ ಅವನು ದೇವರಿಗೆ ಅವನು ವಿರೋಧವಾಗಿ ನಡೆದುಕೊಂಡು ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ದಾನೆ ಎಂಬುದಾಗಿ ದೇವಶಾಸ್ತ್ರ ಸರಿಯಾಗಿ ಎಂದ ಬೋಧಕನು ರಟ್ಟಿಯಾನ ದಂಡನೆ ದೇವಶಾಸ್ತ್ರದ ವಾಕ್ಯವನ್ನು ಅವನು ಸರಿಯಾಗಿ ಬೋಧಿಸದೆ ಇರುವುದಾದರೆ ಅವನಿಗೆ ಎರಡರಷ್ಟಾಗಿ ದಂಡನೆ ಉಂಟಾಗದೆ ಎಂಬುದಾಗಿ ದೇವರು ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ

நான் வந்த சந்தேகக்கு எல்லாம் ஆமீன் என்பதே ஜாஸ்தியாகி இருக்க ஒரு கம்மியா அழிலா எங்க சொன்னா தேவனை மகிமைப்படுத்துகிற இடத்துல அழிலியா சொல்லணும் எல்லாம் மகிமைப்படுத்த வருது நீங்க சொன்னது நான் ஒத்துக்கிறேன் அது அப்படியே என் வாழ்க்கையிலும் நடக்கட்டும் அப்படின்னு நம்ம சொல் நம்ம உறுதிப்படுத்துகிறது ஒரே வார்த்தையில ஆமீன் என்று சொல்லிடுறோம் ஆமீன் அந்த நீ சத்தியா நானும் சா ஒப்பிக்கொள் நானும் சா அங்கீகரித்தேன் அது நானும் பிரமாணம்லாம் அந்த ரீதியாகி அதனால தேவ பிள்ளைகளை கேட்கிற நீங்க உங்களுக்கு ஒரு பொறுப்பு உண்டு ಹಾಗಾದ್ರೆ ದೇವ ಮಕ್ಕಳೇ ಕೇಳುವಂತ ನಿಮಗೂಸ ಒಂದು ಅಕ್ಕಿ ಕೊಡಲ್ಪಟ್ಟಿದೆ ಯಾರೋ ಒಂದು ಮನುಷ್ಯನ್ ಎದವೋಲ್ ಕರ್ತವಾರ್ತೇ ಎಲ್ಲ ಆಮೇನ್ ವಿಶ್ವಾಸಿ ಅವಕೆಲ್ಲ ಎಪ್ಪನೆಯೇ ಕೊಳಪ ಮಾತಾ ಇರಬಲ್ಲ ಯಾರೋ ಒಬ್ಬ ವಿಶ್ವಾಸಿ ಅವನು ಹೇಳುವಂತ ಎಲ್ಲಾ ಸತ್ಯ ಎಂಬುದಾಗಿ ಆಮೇನ್ ಆಮೇನ್ ಅಂತ ಹೇಳ್ಕೊಂಡಿರುದಾದ್ರೆ ಅವನ ಜೀವಿತದಲ್ಲಿ ಅವನ ಜೀವವೆಲ್ಲಾ ಬರೀ ಜೀವಿತಮಾನದಲ್ಲಿ ಬರೀ ಬರಿ ಗೊಂದಲಗಳೇ ಇರ್ತದೆ ಉಂಗುಡಿಯ ಪರಪ್ಪ ನಿಮ್ಮ ಒಂದು ಜವಾಬ್ದಾರಿ ಏನು ನೀವು ಕೇಳ್ಕ್ರ ವಾರ್ತೆಗಳೇ ಗಮನ ಕೊಡುತ್ತೆ ಮಾತ್ರ ಅಲ್ಲೇ ಮುಂದುವಳಿದು ವಹಿಸಿ ವೇಗದಲ್ಲಿ ಸರಿ ಕುಡಿಕ ನಿಮ್ಮ ಕೆಲಸವೇನಂತ ಅವ್ರು ಹೇಳುವುದು ಮಾತ್ರ ಕೇಳುವುದು ಮಾತ್ರವಲ್ಲದೆ ಅದು ಸರಿಯಾಗಿ ಹೇಳಿದಾರಾ ಇಲ್ವೋ ಎಂಬುದಾಗಿ ನೀವು ಮನೇಲಿ ಹೋಗಿ ಅದನ್ನ ಅಧ್ಯಯನ ಮಾಡಬೇಕು ಇಂದ್ರ ಉಳಗ ಸಭೆಗಳಿಲ್ಲೆ ಪರಂಬಾಲ ಸಭೆಗಳಿಲ್ಲೆ ಈ ಲೋಕದಲ್ಲಿ ಸಾಮಾನ್ಯವಾಗಿ ಎಲ್ಲಾ ಒಂದು ಸಭೆಗಳಲ್ಲೂ ಅಧಿಕವಾದಂತಹ ಸಭೆ ಅಧಿಕವಾದಂತ ಸಭೆಗಳಲ್ಲಿ ಸತ್ಯ ಅದು ಸುವಾರ್ತೆಯನ್ನು ಸಾರದಾಗಿಯೂ ಅವರ ಸತ್ಯವನ್ನು ಕರೆಕ್ಟ್ ಆಗಿ ಹೊರಪಡಿಸುವುದಾಗಿಯೂ இன்று மனுஷனுடைய இச்சைகளுக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் மனுஷர்டி இச்சை பிரகாரி அவர் மாதநாடு இந்த உலகத்துக்குரிய ஆசிர்வாதத்துக்கு தான் ஏசு பரலோகத்தில் இறங்கி வந்தார் என்று போதனை ஆசீர்வசாகியே ஆத்தன் பரலோக்கத்தின் இழந்து வந்தனும் என்பதாக அனைக்கரு போதனை மாடுத்தா இருந்தார் அப்படியெல்லாம் ஏசு கிறிஸ்து உங்களை உங்களுக்கு கோடி கொடுக்கிறதுக்கு உங்களுடைய வியாபாரத்தை பெருகு செய்கிறதுக்கு மறைக்கவில்லை ஆட்டி கொடுவதற்காகசீர் அவர் பாவத்திலிருந்து பரலோக வாழ்க்கை கொடுக்கும்படிக்காக இந்த உலகத்துக்கு வந்தார் ஆத்தன முக்கிய உதேசமே நம்ம பாப்ப நம்ம தொழைந்து ஆத்தன பரலோகராஜ்ய நம்ம சேர்ஸ் எம்பதாக எழுது வந்தான இதை குறித்து இது ஒரே ஒரு நோக்கத்திலே தான் உலகத்துக்கு

தவறிப்போகாத படிக்க காத்து வேண்டும் அது மீக முக்கியமானது அதிரந்த நீ நான் தர்மசாஸ்திரிந்த நான் தப்பதே ஹோதாக நம் காது கொள்ளு தப்பிசுண்டு ஹோக ஏதாவது ஒரு விபத்து நம்ம கண்முன்பாக வந்தால் அது நம்ம எதிர்த்து நம்மை என்று விபத்து ஒரு அது ஆபத்து நமக்கு எதிராக இருக்கிற நம் அது காது கொள் அந்த தடைமாட் அதில் இருந்து தப்பித்து கொள்ளும்படிக்கு நாம் உடனடியாக செயல்படுவோம் ஆஹ் ನಾವು தப்பிசு கொள்ளுவதாக ನಾವು நம்ம அதனால உங்களுடைய ஆன்மாவுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு ஆபத்து அது தேவனுடைய வார்த்தையினால வருவதில்லை நம்முடைய சோதிக்கிற பிசாசு பல விதமாய் அவன் கொண்டு வருகிறான் அதிரந்த நமக்கு எதிராகும் ஆபத்துகள் அது தேவரி வருவது அது சைத்தானும் அநேக வித ரீதியாக அது நமக்கு திரளிக்க அதனால தான் இந்த ஒரு ವಾರ್ತೆಗಳು ನಾ ಪೇಸಿಗರ ಒಬ್ಬರು ವಾರ್ತೆಗಳು ಮಿಗ ಮುಖ್ಯವಾಗಿರದೆ ಅದರಿಂದ ನಾವು ಆಡುವಂತ ಮಾತುಗಳು ಅದು ಬಹಳ ಬಹಳ ಮುಖ್ಯವಾಗಿರುತ್ತದೆ ವಾಸಿರ ಒಬ್ಬರು ವಾರ್ತೆಗಳು ನಾವು ಒಬ್ಬರು ವಾರ್ತೆಗಳು ಕಣಕ್ಕ ಪಡೆಯಿಂದ ನಾವು ಆಡುವಂತ ಮಾತುಗಳು ನಾವು ಓದುವಂತ ಒಂದೊಂದು ವಾಕ್ಯಗಳು ಸಹ ಅದು ಎಣಿಕೆಯಲ್ಲಿಟ್ಟಿರು ರ ವಚನಗರದೇ ಎರಡನೇ ವಚನದಲ್ಲಿ ನೋಡುವಾಗ ಯಾಕೆಂದರೆ ಅನೇಕ ವಿಷಯಗಳಲ್ಲಿ ನಾವೆಲ್ಲರೂ ತಪ್ಪುವುದುಂಟು ಒಬ್ಬನು ಮಾತಿನಲ್ಲಿ ತಪ್ಪಿದರೆ ಅವನು ಪರಿಪೂರ್ಣನು ತನ್ನ ದೇಹವನ್ನೆಲ್ಲ ಸ್ವಾಧೀನಪಡಿಸಿಕೊಳ್ಳುವುದಕ್ಕೆ ಸಾಮರ್ಥ್ಯನೂ ಆಗಿದ್ದಾನೆ ಎದೆ ಕಟ್ಟುಪಡುತ್ತ ಹಾಗಾದ್ರೆ ಯಾವುದನ್ನು ನಾವು ಕಟ್ಟಲ್ಪಡಬೇಕು ಎದೆ ನಮ್ಮ ಕಟ್ಟುಪಡುತ್ತ ನಮ್ಮ ವಾಳ್ಕೆಲೆ ನಮ್ಮ ಶರೀರವು ಸರಿಯಾಗಿ ಸೇಲ್ಪಡಲು ಎದೆ ಕಟ್ಟುಪಡತಳು ನಮ್ಮ ಜೀವಿತದ ಒಂದು ಶರೀರವನ್ನು ನಾವು ಸರಿಯಾಗಿ ನಾವು ನಿಯಂತ್ರಿಸಬೇಕಂದ್ರೆ ಯಾವುದನ್ನು ನಾವು ಕಟ್ಟಬೇಕು ಎದೆ ಎದೆ ನಾಲಿಗೆ ನಾಗಪೋ ಕೈ ರ ಕಟ್ಟಿ ಪೋಡು ನಮ್ಮ ಅಪಡಿಯಾ ಹಾಗಾದ್ರೆ ನಾಲಿಗೆನು ಸರಿಯಾಗಿ ಒಂದ್ ದಾರದಿಂದ ಕಟ್ಟಿ ಹಾಕ್ಬಿಡ್ಬೇಕ ಆ ರೀತಿಯಾಗಿನ ಓಡಿ ನಿಯಂತ್ರಣ என்னத்த கட்டுப்படுத்துனோ யாதுன்னு நான் நியல் இட்டுக்கொள்ளு நாம பேசி வார்த்தைகள் நான் ஆடுவா வாயில புறப்பட்டு வரைகிற வார்த்தைகள் நீங்க கட்டுப்படுத்த நீங்க சரீரத்தை கட்டுப்படுத்த முடியாது நம்ம வாய்ந்த ஒரடுவன் மாத்து நீங்க நியத்திரிட்டு ஆகல அந்த நம்ம சரீரவன்னே நீங்க நியத்திர கஷ்டவாக சில நேரத்துலே சில பேர் வாய துறந்தா போது கேயதலே கே ஜன்கள் அது கட்டுப்படுத்தவே முடியாதுக்கே ஆகுவதில்ல இந்த வாய் தான் பெருமையை காட்டுகிறது நம்ம தான் யார் என்பதை வெளிப்படுத்துமா தானும் யாரு என்பதாகி அது வரப்படுத்தும் அது என்ன சொல்லி கொடுத்தாலும் வாய் பதில் கொடுத்துட்டே இருக்கும் அது அப்படின்றதே அது நியதற்கு கஷ்டம் இந்த ஸ்கூல்ல எல்லாம் பாருங்களேன் வாதியாருங்க வந்து பேசாதீங்க பிள்ளைங்களா அப்படின்னு நோட் சாலை லெவல்ல மக்களிகெல்லாம் சிகிச்சர் மாதாடபி என்பதாக எல்லாரும் சைலா இருப்பாங்க பார்க்க போது வியாதி பார்க்கம்போது சைலண்டா இருப்பாங்க ஆஹ் சிட்சக்கரு நோடத்திர் மக்கள் எல்லாம் நிஷப்தவாக்ஸ் போட் கிட்ட திருமண ரெண்டு கொரங்கு பேசினே இருக்கும் அது எருங்க சொல்லுவோம் அது படப்பா இட் கொண்டு அவரு மேலா இல்லை அல்ல மக்கள் எல்லாம் மாத்தநாடு கட்டுப்படுத்த முடியாது மாத்தாட்பேடி அந்த அவரு மாதாடத்தானே இத்தார் ஒரு வீட் ஒரு வீட்டுல ஒரு மனி ஒரு விருந்தாளி வருகிறார் ஒவ்வொரு அதித்தி வருத்தாரு அவங்க வீட்டுல ஒரு சிறிய பையன் இருக்கிறான் அவரோட மனையிலேயே ஒவ்வொரு சிக்க உடுதன் இருக்கானே அந்த பைய வந்து ரொம்ப தீட்டை பண்ணிட்டே இருக்கிறான் அந்த விருந்தாளி முன்னாடி ஆஹ் உட்கா ஏன் அந்த கீட்லே தானே அத்திகள அதி சும்மா அப்படின்னு சொல்றாங்க தந்தைத்தேய் சும்ம நேர சும்னே அவங்க முன்னால மேலக்கிறத கீழே இழுத்து போடுறது ஒடிக்கிறது இதே பண்ணிட்டு இருக்கான் அவனு முன்பாக எல்லாம் அல்லது வசூலித்து பாக்குறாரு தந்தை சொல்லி சொல்லி பாக்குறாரு கத்திட்டே இருக்கிற அவனு வாய் முச்சுத்தானே இல்ல எர்டனேதாக அவன் கிர்ஸ்தாத்தனே இத்தான அப்ப அப்பா ஒரு ரெண்டு அடி அடிச்சு ஆக தந்தை உடைந்து உடது சத்தம் போடாத அமைதியா உட்காருன்னு அப்படி சொல்ற சப்தம் சமயத்தின் இந்த இருவம் இருந்தாலையும் போயிடுறாரு அழித்து அத்தித்தி கொடுவோம் கொடுத்தாரு அப்ப அந்த பையன் சொல்ற அப்பா கிட்ட ஆக மக ஏழ்த்தனே தந்தை பழியிலே நீ என்ன சரீரத்துல தான் என்ன கட்டுப்படுத்துன்னு நீ கேவல சரீரத்திலே நீ நியந்திரமானதே நான் ஆவியில என்னுடைய புத்தியில இன்னும் அப்படித்தான் பேசின்னு இருக்கிற இன்னும் மேல கீழே எகிரி குச்சின்னுக்குற நீ என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டாங்க நான் யோச்சனையில் நான் ஆத்மதால நான் இன்னும் சா மாதாத்தானே இருத்தேன் இன்னும் கே கீழே மாதேன் இன்னும் எகிர்த்தானே இருந்தேன் நீங்க நியந்திரணம் மாலிக்க சாத்தியம் என்பதாக அப்பன்தான் பிரச்சனை மா நீங்க எப்படி கட்டுப்படுத்த முடியும் நீ ஆத்மனு யாவரீதே கட்டுப்படுவோம் இப்ப நிறைய பேர் இங்க அப்படிதான் உட்கார்ந்து இருக்கீங்க ரொம்ப நல்ல பிள்ளைங்களா அநேக்கனகுச அதே ரீதியாக கூத்த ஒே மக்கள ரீதியாக இருக்கிறீங்க ஒழகே நீங்க ஏனெல்லாம் மாத்தநாடுக்கிங்க எப்படி பேசிட்டு இருக்கீங்க நான் சொல்ற வார்த்தைக்கு நீங்க எப்படி ரியாட்சன் பண்றீங்கறது உங்கடைய யோசனை எல்லாம் வந்து கொண்டே இருக்கிறத இப்பொழுது நீங்க யோசனை அதுவ நீ நான் ஆடுவன் மாத்தி நீங்க தவிர யோச்சனை மாத்தாதி அது எல்லா தேவ் மாத்தனே

ನೋಡೋಣ ಆದರೆ ನಾನು ನಿಮಗೆ ಹೇಳುವುದೇನೆಂದರೆ ಮನುಷ್ಯರು ಆಡುವ ಪ್ರತಿಯೊಂದು ವ್ಯರ್ಥವಾದ ಮಾತಿಗಾಗಿ ನ್ಯಾಯ ವಿಚಾರಣೆಯ ದಿನದಲ್ಲಿ ಅವರು ಲೆಕ್ಕ ಕೊಡಬೇಕು ಹೆಂಗಂತ ಹಲೋಂತಿಗೋರಿದ ವಸನತೆ எந்தப்பா எங்காவது கொண்டாந்து கனெக்ஷன் பண்ணி பண்ணி நம்மளுக்கு டார்ச்சர் பண்றாரு ஏனாதர் சொல்லல தேவரு நம்ம வீழ்ந்து போகாதபடிக்கு நம்பிக்கையிலே உறுதியாய் நின்று கொள்ளும்படிக்காக கருத்த நமக்கு சொல்லுகிறார் பிந்து போவதாக நம்பிக்கையில நீங்க திருடவா இருப்பதாக வாக்கியா அனாவசியமாய் பேசுகிற வார்த்தைக்கு என்ன செய்ய போறாரா எப்ப போற நியாய தீர்ப்பு நியாய தீர்ப்பின் அங்க சொல்லுது நீங்க பேசுகிற வீணான அர்த்தம் இல்லாதது கருத்திற்கு பிரியமில்லாத நீங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் என்ன பண்ற ஆண்டவரே நியாயத்தீர் நீடுவட்டு நியாய விச்சாரண ஒப்பிஸ்தான பேச கூடாது ஜிப்பு போடலாம் இன்மேலே நான் சேவக்கரொட்டி நான் மாதநாடே இல்ல என்பதாக நீங்க வாய் ஒன்று ஜிப் ஆகும் மனசுக்கு ஜிப்பு போடுந்தேன் அதே நீ ஜிப் ஆகிக்கு சாத்தியம் வாய்னா சைலண்டா வச்சுக்கி உள்ள கொதிக்கவும் சில பேருக்கு வாயுல சொல்லாது வாயலி நாம் எள்ளிக்கே ஆகதே கெழுவது உலகடனே அது குதித்தாயிருத்ததே அதனால வீணான வார்த்தைகளும் புறம்பான வார்த்தைகளும் தேவனுக்கு பிரியமில்லாத நாம் சொல்லும் பொழுது அது கர்த்தர் கணக்கு வைக்கிறார் ಹಾಗಾಗಿ ವ್ಯಕ್ತವಾದಂತ ಮಾತುಗಳು ದೇವರಿಗೆ ವಿರುದ್ಧವಾಗಿರುವಂತ ಮಾತುಗಳು ಆತನಿಗೆ ಪ್ರಿಯದ ಇರುವಂತ ಮಾತುಗಳು ಅದು ಎಲ್ಲವನ್ನೂ ಲೆಕ್ಕದಲ್ಲಿಟ್ಟುಕೊಂಡು ಸಾಲೋಮನ್ ಅಧಿಕಾರ ವಚನೇ ಅದೇ ಸಾಲಮನವರು ಜ್ಞಾನಿ ಯಾವ ರೀತಿಯಾಗಿ ಹೇಳಿದಾನೆ ಎಂಬುದಾಗಿ ನೋಡೋಣ ಅಧ್ಯಾಯ ಇಪ್ಪತ್ತೊಂದನೇ ವಚನ ಜ್ಞಾನೋಕ್ತಿ ಇಪ್ಪತ್ತೆಂಟನೇ ಅಧ್ಯಾಯ ಅಧ್ಯಾಯ ಇಪ್ಪತ್ತೊಂದನೇ ವಾಕ್ಯ ನಾಲಿಗೆಯ ವರ್ಷದಲ್ಲಿ ಮರಣವು ಜೀವವೂ ಇವೆ ಅದನ್ನು ಪ್ರೀತಿಸುವವರು ಅದರ ಫಲವನ್ನು ತಿನ್ನುವರು ಆಮೇನ್ ಆಮೇನ್ ಉನ್ನುಡಿಯ ನಾವಿಲೆ ರೆಂಡು ವಿಷಯ ಇರ್ತದೆ ಹಾಗಾದರೆ ಇಲ್ಲಿ ನಾಲಿಗೆಯಲ್ಲಿ ಎರಡು ವಿಷಯ ಇದೆ ಎಂಬುದಾಗಿ ಮರಣ ಒಂದು ಮರಣ ಅದ ಇನ್ನೊಂದು ಜೀವನ್ ಇನ್ನೊಂದು ಜೀವ ನೀ ಎದೈ ನೇಸಿಕ್ರಾಯೋ ನೀನು ಯಾವುದನ್ನು ಪ್ರೀತಿಸ್ತೀಯೋ அது தனக்கு கிடைக்கும் அதே நினைக்குது எனக்கு ஜீவன் வேணும் என்று சொல்லி நினைக்கோ அந்த அதாவது நித்திய ஜீவன் வாழ்க்கை வேணும் என்று சொல்லி நித்திய ஜீவன் நினைக்கோ என்ன மரணத்துக்குடியதான வார்த்தைகளை நீ பேசிக்கொண்டிருந்தால் நீனு மரண விஷய குறித்தி நீ கிடைக்கும் நீ ஏன் சித்தது ஆஹ் இல்ல ஜீவன் எனக்கு ஆண்டர் கிருப இருக்கு இல்ல நிறைய நித்திய ஜீவா தேவர கிருப்பை நான் வார்த்தை என்ன பேசுனாலும் என்ன இருக்குது நான் பாயில ஏனையை மாத்தி நான் என்ன என்ன இருக்கு இல்ல கிருப கிருப்பை நான் மறந்து பேசினா கூட என்ன ஆகும் ஆண்டவர் என்ன பண்ணிடுவாரு எனக்கு நித்ய ஜீவன் கொடுத்துருவோம் மரண குறித்த மாதநட் நன்கிருந்தீவனு கொடுத்தே ரீதியாக வசிங்க அதே ஒன்று அது அது நோட் பத்தொம்பதாம் வசனம் வச்சன ஓதோணி அஹ் என்ன சொல்லுதுன்னா சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமல் போகாது தன் உதடுகள் அடைக்கிறவன் புத்திமான் ராமேன் சொல்வோமா எல்லாரும் யாரு புத்திமானா சொல்லுங்க ஐயா யாரோ புத்திவந்தா அந்த வார்த்தை என்ன சொல்லுது